பதினொன்றாம் வகுப்பு மனப்பாடப்பகுதி யுகத்தின் பாடல். ஆசிரியர் சு. வில்வரத்தினம். ஏடு தொடக்கி வைத்து என் நம்மை மண்ணிலே தீட்டித் தீட்டி எழுதுவித்த விரல்முனையை தீயிலே தோய்த்து திசைகளின் சுவரெலாம் எழுதத்தான் வேண்டும் எழுகின்ற யுகத்தினோர் பாடலை. நன்னூல் பாயிரம். ஆசிரியர் பவணந்தி முனிவர். ஆக்கியோன் பெயரே வழியே எல்லை நூற்பெயர் யாப்பே நுதலிய பொருளே கேட்போர் பயனோடு ஆயன் பொருளும் வாய்ப்பக் காட்டல் பாயிரத்து இயல்பே. காலம் கலனே காரணம் என்றுஇம் மூவகை ஏற்றி மொழிஞரும் உளரே. காவியம். ஆசிரியர் பிரமிள். சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதிச் செல்கிறது. குறுந்தொகை. ஆசிரியர் வெள்ளி வீதியார். அம்ம வாழி தோழி நம்மூர் பிரிந்தோர் புணர்ப்போர் இருந்தனர் கொல்லோ தண்டுடைக் கையர் வெண்டளைச் சிதவலர் நன்று நன்றென்றும் மாக்களோடு இன்று பெரிது என்னும் ஆங்கன தவையே. புறநானூறு. ஆசிரியர் கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவது ஆயினும் இனிது எனத் தமியர் உண்டலும் இலரே முனிவிலர் துஞ்சலும் இலர்பிறர் அஞ்சுவது அஞ்சிப் புகழெனின் உயிருங் கொடுக்குவர் பழியெனின் உலகுடன் பெறினும் கொள்ளலர் அயர்விலர் அன்ன மாட்சி அனைய ராகித் தமக்கென முயலா நோன்தாள் பிறர்க்கென முயலுநர் உண்மை யானே. திருக்குறள் திருவள்ளுவர். நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. யாகாவார் ஆயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. தாளாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு. மருந்தாகித் தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகை யான்கண் படின். தோன்றின் புகழொடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றைப் பற்றுக பற்று விடற்கு. வினைவழியும் தன்வழியும் மாற்றான் வழியும் துணைவழியும் தூக்கிச் செயல்.
அமைந்தாங் ஒழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும். அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகித் தோன்றாக் கெடும். இயல் ஐந்து. திருக்குறள். ஆசிரியர் திருவள்ளுவர். குறிப்பில் குறிப்புணர் வாரை உறுப்பினுள் யாது கொடுத்தும் கொளல். வில்லேர் உழவர் பகைகொளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை. இலைதாக முள்மரம் கொள்க களையுணர் கொலைகொள்ளும் காழ்த்த இடத்து. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். நோய்நாடி நோய்முதல் நாடி அதுதணிக்கும் வாய்நாடி வாய்ப்பச் செயல். இரந்தும் உயிர்வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகியற்றியான். புரட்சிக்கவி. ஆசிரியர் பாரதிதாசன். சிற்றூரும் வரப்பெடுத்த வயலும் ஆறு தேக்கியநல் வாய்க்காலும் வகைப்படுத்தி நெற்சேர உழுதுழுது பயன்விளைக்கும் நிறைஉழைப்புத் தோள்களெலாம் எவரின் தோள்கள்? கற்பிளந்து மலைபிளந்து கனிகள் வெட்டிக் கருவியெலாம் செய்துதந்த கைதான் யார்கை? பொற்றுகளைக் கடல்முத்தை மணிக்குலத்தைப் போய்எடுக்க அடக்கிய மூச்செவரின் மூச்சு?